வணக்கம். இன்றைய செய்திகள். மத்திய அரசு வெளியிட்ட தூய்மை நகரங்கள் பட்டியலில் தமிழக தலைநகர் சென்னை 38வது இடத்தையும் மதுரை 40வது இடத்தையும் பெற்றிருப்பது கவலை அளிக்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஒரு நகரம் கூட முதல் 10 இடங்களுக்குள் வரவில்லை. பெருகி வரும் குற்றங்களைத்தான் திமுக அரசால் கட்டுப்படுத்த முடியாது என்றால் பெருகி வரும் குப்பை கழிவுகளை கூட தடுக்க இயலாதா? தூய்மை பணிகளுக்காக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவிடுவதாக திமுக அரசு காட்டிய கணக்குகள் எல்லாம் என்ன ஆனது? தரம் குன்றி வரும் அரசு மருத்துவமனைகள், குப்பை கழிவுகளின் கூடாரமாகி வரும் மாநகரங்கள் என திமுக அரசின் திறனற்ற நிர்வாகத்தால் நோய்களின் தொட்டிலாக தமிழகம் மாறி வருவது கொடுமையானது என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மது பாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதல் என்றாலே அது செந்தில் பாலாஜி என ISI முத்திரை குத்தப்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். அதிமுக ஆட்சியில்தான் 2 முறை பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. இன்று வங்கியில் பயிர்க்கடன் கொடுப்பது இல்லை. சிபில் ஸ்கோர் கேட்டு விவசாயிகளை இம்சிக்கின்றனர். இதை திமுக தட்டி கேட்காத கட்சியாக உள்ளது. திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு 53,000 கோடி ரூபாய் கடன் கொடுத்ததாக சொல்கின்றனர். அதை யாரும் நம்ப வேண்டாம், அது பச்சை பொய். அதிமுக அரசை குறை சொல்ல எள் முனை அளவுக்கும் ஆதாரமில்லை. என் மீது திமுக அரசு வழக்கு போட்டது, பின் அதை வாபஸ் பெறுவதாக கூறியது. ஆனால் நான் ஏற்கவில்லை. வழக்கை நடத்தினேன். உங்கள் முன் நிரபராதியாக நிற்கிறேன். ஒருபோதும் வாய்தா வாங்கி காலம் கடத்த மாட்டேன். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசு ஒன்று உண்டென்றால் அது திமுக அரசுதான். கருணாநிதி முதல்வராக இருக்கும் போதும் ஊழல் நடந்தது. இன்றைக்கும் டாஸ்மாக்கில் கொள்ளையோ கொள்ளை நடக்கிறது. மதுபாட்டிலுக்கு 10 ரூபாய் கூடுதல் என்றால் அது செந்தில் பாலாஜி என்று ISI முத்திரை குத்தப்பட்டுள்ளது. அவர் 400 நாட்கள் பத்திரமாக ஜெயிலில் இருந்துவிட்டு வந்துள்ளார். டாஸ்மாக் மதுக்கூடங்களை எல்லாம் கரூர் கம்பெனி ஏலத்தில் எடுத்து நடத்துகிறது. ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் டாஸ்மாக்கில் இருந்து வருமானம் வருகிறது. ஆண்டிற்கு 5400 கோடி ரூபாய் ஆட்சி மேலிடத்திற்கு போவதாக தகவல் வருகிறது. அமலாக்கத்துறை இன்னும் அதை தோண்டி வருகிறது என்றும் ஊழல் செய்த அனைவர் மீதும் அதிமுக ஆட்சி அமைந்ததும் நடவடிக்கை எடுக்கப்படும். நாங்கள் கேட்டுக்கொண்டதன்படி மத்திய அரசு தமிழகத்திற்கு 2999 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கும் 39 எம்பிக்களும் பெஞ்சை தேய்த்து வருகின்றனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார்.
சென்னை மாநகராட்சியில் குழந்தைகளிடம் டெங்கு பாதிப்பு பரவி வருவதாக கூறப்படும் நிலையில் அதை தடுக்க போதிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநகராட்சி நகர்நல அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் கடந்த சில வாரங்களாக அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. இதனால் பல பகுதிகளில் சாலையோரங்கள், பள்ளங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக டெங்குவை பரப்பும் ஏடிஸ் கொசுக்கள் உற்பத்தியாவதாக கூறப்படுகிறது. சோழிங்கநல்லூர், அடையாறு மண்டலங்களில் அதிகமாக கொசு உற்பத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இரு மண்டலங்களிலும் 170 பேருக்கும் மேற்பட்டோர் டெங்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் பள்ளி குழந்தைகள் என்றும் கூறப்படுகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். பிரதமர் திறன் வளர்ப்பு திட்டம் மூலம் தமிழகத்தில் 1.25 லட்சம் பேருக்கு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாக மக்களவையில் தமிழக எம்பிக்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு மத்திய திறன் வளர்ப்பு மற்றும் தொழில் முனைவோர் துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி பதிலளித்துள்ளார். தமிழகத்தில் 11 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ள பேராசிரியர் இடங்களை 4 மாதங்களுக்குள் நிரப்பாவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மருத்துவ ஆணையம் எச்சரித்துள்ளது. அதேபோன்று பேராசிரியர் மருத்துவர்கள் வருகை பதிவு 75% குறையாமல் இருப்பதை அந்த காலக்கெடுவுக்குள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. அதிமுக உள்கட்சி விவகாரம் தொடர்பான புகார் மனுக்கள் குறித்து விரைவாக விசாரித்து முடிவெடுக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தாக்கல் செய்த பதில் மனுவில் தெரியவந்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனுவில், தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வருகிறது. கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் இந்த தருணத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வாய்ப்புள்ளது. எனவே அதிமுக உள்கட்சி விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே அளிக்கப்பட்ட புகார்களின் மீது விசாரணையை நடத்தி முடிக்க தேர்தல் ஆணையத்திற்கு கால வரம்பை நிர்ணயிக்க வேண்டும். இந்த விசாரணையை தாமதப்படுத்துவதால் தங்களது கட்சிக்கு பாதிப்பு ஏற்படும் என்று அந்த மனுவில் கூறியிருந்தார். சென்னை ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனையில் 10.27 கோடி ரூபாயில் கட்டப்பட்டு வரும் உயர்தர புற்றுநோய் சிகிச்சை மையத்தை 3 மாதங்களுக்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவுறுத்தியுள்ளார். மத்திய அமெரிக்க நாடுகளில் ஒன்றான பெலிஸ் மற்றும் உஸ்பெகிஸ்தானில் உள்ள 4 மருத்துவ பல்கலைக்கழகங்களில் மருத்துவ படிப்புகளில் சேருவதை இந்திய மாணவர்கள் தவிர்க்க வேண்டும் என்று தேசிய மருத்துவ ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இந்திய கல்வித்தரம் மற்றும் விதிகளுக்கு உட்படாத வெளிநாட்டு கல்லூரிகளில் பயிலும் மருத்துவ படிப்புகள் செல்லத்தக்கவை அல்ல என்றும் தெரிவித்துள்ளது.
சென்னை லயோலா கல்லூரியின் 18 உதவி பேராசிரியர்கள் உள்ளிட்ட 19 பேரின் நியமனங்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று கல்லூரி கல்வி இயக்குநருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தனியார் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்குவது தொடர்பான தனியார் பள்ளிகள் இயக்குநரின் பரிந்துரையை பரிசீலிக்க கோரிய வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.